இந்த நெருப்பு பிராணன் உடம்புல எப்படி செயல்படுதுன்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம உண்ணக்கூடிய உணவு நல்லா மென்று சக்கையாக்கி ரசித்து ருசித்து கூழாக்கி உண்ணும் பொழுது அது குளுக்கோஸாக மாறும். இந்த குளுக்கோஸுங்கிறது விறகு மாதிரி நினச்சிக்கங்க. இந்த குளுக்கோஸுங்கிற விறகும் இந்த ஆக்சிஜனும் சேர்த்து நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்லுக்குள்ளே உள்ளே போய் கதவை மூடி, மெம்பரேஸ்ங்கிற கதவை மூடி வேகமாக குலுக்கும் பொழுது, இந்த பழங்காலத்தில் இருக்கக்கூடிய சைக்கிள்லாம் பார்த்துட்டிங்கன்னா டைனமோ வச்சு லைட் எரியதை பார்த்துருப்பீங்க. அது டைனமோ எப்படி செயல்படுதுன்னா, ஒரு உராய்வு மூலயமா வெப்பசக்தி உற்பத்தி பண்ணி அந்த லைட் எரியும். அதே மாதிரி இந்த செல்லுக்குள்ளே, நம்ம உடம்புல இருக்கக்கூடிய செல்லுக்குள்ளே இந்த ஆக்சிஜனையும் உள்ளெடுத்து போட்டு இந்த குளுக்கோஸுங்கிற விறகை உள்ள எடுத்து போட்டு அதை மூடுனதுக்கு பிறகு வேகமாக குலுக்கும் பொழுது இங்கே வெப்பசக்தி இயக்க சக்தி தானாக உருவாகும். அதனால தான் உடம்பு உயிரோடு இருக்கிற வரைக்கும் உடம்பு ஹீட்டாக இருக்கும். இறந்து போனதுக்கப்புறம் உடம்பு சில்லுன்னு மாறிடும். அப்போ உடம்புல பொறுத்த வரைக்கும் நீங்கள் நடக்கும் பொழுது, ஓடும் பொழுது, ஒரு செயல் செய்யும் பொழுது உங்கள் உடம்புக்குள்ளே வெப்பசக்தி தானாகவே உருவாகும். இதுதான் நெருப்பு பிராணன்னு சொல்கிறோம்.